பதினான்காம் பாசுரம். முளைக்கதிரை குறுங்குடியுள் முகிலை.
முளைக்கதிரை குறுங்குடியுள் முகிலை மூவா மூவுலகும் கடந்து அப்பால் முதலாய் நின்ற அளப்பரிய ஆரமுதை அரங்கம் மேய அந்தணனை அந்தணர்த்தம் சிந்தையானை விளக்கொலியை மரகதத்தை திருத்தண்கா வெட்காவில் திருமாலை பாடக் கேட்டு வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருக என்று மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாலே.
முகில் முளைக்கதிரை குறுங்குடியுள் இருள்விரி நீலக் கருஞாயிறு சுடர்கால்வது போல் இருள்விரி சோதி கருஞாயிறு உதிக்கும் கருமாணிக்க நாள் நல்மலை அஞ்சன வெற்பின் மேல் அஞ்சன சூரியன் உதிக்கும். கீர்த்திகள் கேட்கப் பெற நினைவு வரப்பெற்றவள் அவன் காணக் கிடைக்கப் பெறும் திவ்ய தேசங்களில் அவனின் சிறப்பைக் காணப் பெற்றதன் காரணம் கூறி வணங்கினாள். திருக்குறுங்குடியுள் சோதி வெள்ளத்தினுள்ளே எழுவதோர் உருவாய் கருஞாயிறு உதித்தாற்போல் சேவை சாதித்தவன் உயிர்கள் வாழும் மூவகைப்பட்ட உலகங்களை அதற்கு அப்பாலுள்ள திருப்பரமபதத்தில் முதல்வனாய் எழுந்தருளி இருப்பவன். அவன் எனக்கு இன்ன அளவென்று சொல்ல முடியாத சுவையுடைய அமுதமாவன். அவன் திருவரங்கம் திருப்பதியைச் சேர்ந்த அந்தணன். அவன் அந்தணர்கள் தம் நெஞ்சினில் வைத்து வணங்கப்படுமவன். விளக்கின் ஒளியாய்த் திகழ்பவன். கரும்பச்சை நிறத்தனனான குளிர்ந்த திரிவிடம் அன்புடையவனை விரும்பிய சோலையான கச்சி வெஃகாவில் பாடகத்தில் தான் சொல்லிக் கொடுத்து மிழற்றிய இசைச் சொற்களை கிளி சொல்ல மகிழ்ந்தவள் மடப்பமுடைய கிளியை என்னுடன் வளர்க்கப் பெற்றதின் பயனைப் பெற்றேன் என்று அதன் பெருமையைப் போற்றி கைகூப்பி வணங்கும் செயலைச் செய்வாள் ஆயினாள்.
பாடகம் பாடும் இடம். வெஃகா கிடந்தது இருந்தது நின்றது. சொல்லிக் கொடுத்தது. சமயத்தில் இவள் வெட்கிச் சொல்லாமல் போக கிளி அவள் எண்ணத்தை சொல்லிக் கொடுத்ததை இவள் அவன் இசைவை எதிர்பார்த்திருந்த இசைவைச் சொல்லி மிழற்றியதானது இவளை வணங்கச் செய்தது. பதினைந்தாம் பாசுரம். கல் உயர்த்த நெடுமதில் சூழ் கச்சிமேய களிறு என்றும்.
கல் உயர்த்த நெடுமதில் சூழ் கச்சிமேய களிறு என்றும் கடல் கிடந்த கனியே என்றும் அல்லியம்பூ மலர்பொய்கை பழனவேலி அணியகுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்றும் சொல் உயர்ந்த நெடுவீணை முளைமேல் தாங்கி தூமுறுவல் நகையிறையே தோன்றனக்கு மெல்விரல்கள் சிவப்பெய்தி தடவியாங்கே மென்கிளி போல் மிகமிழற்றும் என் பேதையே.
தனக்கு சொல் எடுத்து கொடுத்தவளுக்கு கிளி எடுத்து கொடுக்க தேறினவள் கிளியைப் போல் மிழற்றி இசைப்பாள் ஆயினாள். தன்னை பெருமைப்படுத்துவதற்காகவே தன்னை வணங்குவதற்காகவே மகிழ்விக்கச் செய்யும் அவன் செயல்களை உணர்ந்து மகிழ்ந்து பேசுவாள் ஆயினாள். திவ்ய தேசங்களுக்கு திருப்பதிகளுக்கு சென்று சேவை சாதிப்பான் ஆயினான் அவன். திருப்பாற்கடலில் யோக நித்திரை செய்து உலகை படைத்து அருளும் இனிமையும் சுவையும் உடையவன் அவன். நிலத்தில் உள்ளோர் வணங்குவதற்காகவும் அஞ்சன மலையை பெருமைப்படுத்துவதற்காகவும் நெடிய நீண்ட மதில்களை உடைய திருக்கச்சியூரில் வேழமலை மேல் மதம் ஒழுகும் களிறாக காட்சியளிக்கிறான். அவனே தேனும் மணமும் மிகுந்த அல்லாத அல்லித்தாமரை பூக்கள் மலரும் குளங்களை குளங்களும் நீர் நிறைந்த நிலங்களும் சுற்று அரணாகக் கொண்ட திரு அழுந்தூரில் விரும்பி நின்ற என்னுடைய உபகாரன்.
அவனுடைய பெருமையை பறைச்சாற்றும் சொற்களை இசை நீண்டு நாதம் மிகுந்திருப்பதான வீணையை தன்னுடைய மலைமேல் தாங்கி வைத்து கொண்டு தூய புன்சிரிப்போடு பல்வரிசை சிறிதளவே தெரியும்படியாக சிரித்து கொண்டு தன்னுடைய மென்மையான விரல்கள் சிவக்கும்படியாக அந்த வீணையின் நரம்புகளை தடவி மீட்டி அதற்கும் மேலே என் பெண்ணானவள் மென்மையான கிளிப்பிள்ளை போலே பலவாறும் பேசியும் மிழற்றியும் பாடுவாளாயினாள். கல் எடுத்து கல்மாரி காத்தான் கோவர்தன மலை கல் என்னில் கல் உயர்த்த நெடுமதில் சூழ் கச்சி என்னில் அஞ்சனவெற்பு வேழமலை கரிகிரி. கல்லும் கனைகடலும் வைகுந்த வானாடும் பெரியன் திருவந்தாதி அறுபத்தெட்டாம் பாசுரம். அடையும் வைகுந்தமும் பாற்கடலும் அஞ்சன வெற்பும் அவை நனிய எட்டு ரெண்டு எட்டு திருவாய்மொழி. கடலும் மலையும் விசும்பும் துழாய் இரண்டு ஒன்று நாலு. விண்மீதிருப்பாய் மலைமேல் நிற்பாய் கடல் சேர்ப்பாய் ஆறு ஒன்பது அஞ்சு. எம்பெருமானின் நில உலகில் அர்ச்சாவதாரத்தின் முதலிடம் கச்சி என்பதும் பூரண அவதாரம் மலைமேல் நிற்பது என்பதும் கையிடை நெல்லிக்கனி போல் விளங்கும். கல் கருடனுக்கு ஒப்பானது, கொடியில் நின்றது, திருவடி கீழ் புற்றேவலில் நின்றது. கல் குடையாய் நின்றது, திருவடியைத் தாங்கி நின்றது.